வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
எது அதான் சொல்கிறேன்.
திராவிடம் பிச்சை எடுக்க வைத்தது.
உங்கள் ஒப்பனா வந்து வளர்த்தேன்னு நான் கேட்குறேன். உங்கள் ஒப்பன் தான் வளர்த்தேன். அவன் திராவிட தகப்பன், அதன் வழி வந்த தமிழ் தகப்பன், சரியா? அவன் தான் வளர்த்து வச்சிருக்கிறான். அதனால் மூடிக்கிட்டு வேற ஏதாவது வேலை இருந்தால்.
அவரெல்லாம் நாகரிகமா பேச சொல்றதே அநாகரிகம்டா, பைத்தியக்கார பயலுகளா. இந்த நாட்டில் அநாகரிக அரசியல் அதை அதனுடைய ஆதி தொடக்கமே அவர் தான்டா.
ஹிட்லர் ஒன்று சொல்லியிருக்கான்னு இவன் வசனம் பேசுகிறேன். ஏண்டா ஹிட்லரு செருப்படி வாங்கி, சரியா, தன்னை வந்துட்டு ஒரு போரில் நேர்மையாக நின்று நெஞ்ச காட்ட துப்பு இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்த கோழை நாய், அவனை ஆதரிக்கிற நீ நீ லெனினை பற்றி பேசுறதுக்கும் முஜிபுர் ரஹ்மான் பேசுறதுக்கும் உனக்கு என்ன அருகதை இருக்குன்னு நான் கேட்குறேன்.
ரஷ்ய புரட்சியாளர் லெனின் சிலையை சாசிட்டான். ஒரு மூணு வயசு பையன் தலை மேல ஏறி நின்று ஒண்ணு கடிச்சிட்டான். தட்டி பாரு படம் இருக்கு.
ஃபாசிஸ்ட்டுக்கு கூட ஒரு நேர்மை உண்டு. அந்த நேர்மை கூட இல்லாமல் திருட்டுத்தனமாக காசை குறி வச்சு கல்யாணம் பண்ண திருட்டு பயணி,
நீங்க அப்படி பேசுங்க சரியா?
ரைட்டா? ஆமாம், நீ பணக்கார மகன் தான் நான் அவங்கள கல்யாணம் முடிச்சிருக்கிற. கயல்விழி எது கல்யாணம் முடிச்ச நீ? காதல் வயப்பட்டு கல்யாணம் முடிச்சியா? அவங்க தமிழ் தேசிய போராளியா, புரட்சி பெண்ணா?
இல்லைன்னா வாள் எடுப்போம்னு சொல்லி அந்த படத்தை பார்த்த இளைஞர்கள் பேசுறாங்கல்ல.
ஏங்க இவனுக்கு காதல் எதுக்கு செய்கிறோம், கல்யாணம் எதுக்கு செய்கிறோம்னு இவன் தெரியாத ஆளுக்கு தாங்க. இவன் பூரா முட்டா பசங்க, படிக்காதவங்க, கிராமத்தில் இருந்துக்கிட்டு வெட்டி நியாயம் பேசுகிற மூட நம்பிக்கை உள்ளவன். சரி,
திருந்தியே தான் ஆகணும். திருந்தலை அப்படின்னா எங்க போர் வாளுங்களை நாங்க என்ன பண்ணுவோம்னு அவர் எடுத்து காட்டிட்டாரு. நாங்க என்ன பண்ணுவோம்னு இனிமேல் அவர் சொல்லுவாரு. அடுத்த அடுத்தது நாங்க தான்.
இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பொண்ணுங்க பார்க்கக்கூடிய படம் தான் இந்த படம்.
அப்புறம் நாங்க போர் வாழ எடுத்தா அப்புறம் நடக்கிறது வேற எங்களுக்கே புரியும்.
பொண்ணுங்க வந்து எல்லாமே பார்க்கலாம்.
அக்கறைன்னா என்ன அக்கறை? சாதி அக்கறை. வேற என்ன அக்கறை இருக்குதுல? அந்த அக்கறையில் என்ன அக்கறை இருக்குது? சாதி அக்கறை. குடிப்பெருமையில் என்ன இருக்குது? சாதிய ஆணவம். அதை நான் தமிழ் படுத்து குடிப்பெருமைன்னு சொல்லுவேன். நல்லா இருக்கா அவன் மொழிபெயர்ப்பு? செருப்பை கொட்டி வாயில அடித்தா படம் வந்து
சாமி, இது எமோஷன் தான். ஆணவ படுகொலைங்கிறது எப்படி சொல்றதுன்னா, பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினாலதான் வரும். அது வன்முறை அல்ல, அது ஒரு கலவரம் அல்ல. எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே அக்கறையின் காரணமாக நடக்கிறது.
நீ இன்னைக்கு யாரையெல்லாம் பிசுறுன்னு சொல்றியோ அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து விஜயலட்சுமி பின்னால தொடப்பக்கட்டை நாயேன்னு சொல்லிட்டு தொடப்பக்கட்டையோட வரப்போறாங்க. இதுதான் உனக்கு நடக்க போகுது. விஜயலட்சுமி வச்ச டைட்டில் தான் உன்னுடைய ஆபாச அரசியலுக்கு சரியான எதிரடி.
உனக்கு மான மரியாதை கிடையாதாடா? அதான் நீ பேசின ஆடியோ தான் வெளியில வந்துச்சே. செருப்பு பிஞ்சுடும் Seeman உனக்கு. இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆ?
வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
கிட்டத்தட்ட இது மூன்றாவது முறையாக மறுபடியும் கலைஞரை பற்றி Seeman அவர்கள் பேச துவங்கியிருக்கிறார். இது எத்தனை தடவை பேசுறது எனக்கும் தெரியல. ஏன்னா கலைஞரை நீ அநாகரிகமாக பேச சொல்கிறதே, நாகரிகமாக பேச சொல்கிறதே ஒரு அநாகரிகம் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுபோக இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க இல்லையா இளம் பெண்களுக்கு, அதாவது கல்லூரிக்கு செல்லும் பெண்களுக்கு, அதுவே Seeman ஐ பற்றி பயம். ஏன்னா அந்த பெண்கள் பூரா Seeman ஐ ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு மேற்கொண்டு மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? முதல்ல
புதிய பாதை படத்தில் பார்த்திபன் ஒரு வசனம் பேசியிருப்பார். கெட்ட வார்த்தை பேசுறது பிடிக்கும், ஆனால் அது நானாக இருக்கும். Seeman உடைய உளவியல் பிரச்சனை இதுதான். கெட்ட வார்த்தை பேசுறது பிடிக்கும், சாதியவாதத்தை ஆதரிப்பது பிடிக்கும், மதவாதத்திற்கு பி டீமாக இருக்கிறது பிடிக்கும், ஆரிய பார்ப்பனர்களுக்கு சொம்படிக்கிறது பிடிக்கும், ஆனால் அது அவராக இருக்கணும். இதுதான் அவருடைய எல்லா விளக்கங்களும் சொல்லக்கூடிய உண்மை.
அவர் பேச தமிழ் தேசியம் பேசுகிறதுன்னு சொல்கிறார்ல,
தமிழ் தேசியம் அப்படின்றத அப்படின்றத சொல்லிக்கிட்டு சாதியவாதம் பேசுவது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தான் அவர் ரொம்ப காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதை தமிழ் தேசியம் சொல்லி நம்பி போகிற ஆட்கள் கிட்ட போன பிறகு தான் அவருடைய வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து வரக்கூடியது பக்கா சாதியவாதம், சாதியவாத கால்குலேஷனு, அப்புறம் குறுக்குழியில் பணம் சம்பாதிக்கிறது, பிழைப்புவாதம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வர்றாங்க. பல நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறிய அவருடைய தம்பிமார்கள் அவருடைய செயல்பாடுகள்லாம் இதற்கு ஆதாரம்.
இல்லை எப்படி தான் புரிஞ்சுக்கிறது? ஏன்னா நீ சரியான ஆம்பளை, தமிழ் புதல்வன் வைக்கிறீல்ல, திராவிட புதல்வன் வச்சுப்பாரு, எனக்கு பயந்துக்கிட்டே அவங்க தமிழ் புதல்வன் வைக்கிறான்னு சொல்கிறாரே.
இல்லை, இது இந்த நெருப்பு கோழி மண்ணுக்குள்ளே தலையை விட்டுக்கிட்டு உலகம் இருண்டு போச்சுன்னு சொல்கிற கதை தான். திராவிடம் என்பது ஒரு காலத்தின் தேவையால் உருவான அரசியல் கோட்பாடு. அதாவதுங்க, சுதந்திரம் வாங்கினோடனே ம ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்தவங்க ஆரிய பார்ப்பனிய முதலாளித்துவ சக்திகள். அப்போ ஆரிய பார்ப்பனியத்தை எதிர்ப்பது அப்படின்னும் போது அப்போ இன்னைக்கு அப்போ மொழிவாரி மாநிலங்கள் உருவாகாத காலகட்டம். அப்போ உருவானது திராவிட அரசியல். தென்னிந்தியான்ற அடிப்படையில் நமக்கு ஒரு ஒரு சுயாட்சி பகுதி வேணும் அப்படின்னு சொல்லி பெரியாரும் அண்ணாவும் முன் வச்சது தான் திராவிட அரசியல். அதனுடைய வளர்ச்சி போக்கில் என்ன பண்ணுறாங்க, அவங்களே மொழிவாரி மாநிலம் உருவான பிறகு தமிழ்நாடுன்னு தானே பேர் பேர் வச்சாங்க, திராவிட நாடுன்னா பேர் வச்சாங்க. அப்போ நீயா இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்த இல்லையா? அது மட்டும் இல்லை, தமிழ்நாடுன்னு தான் வச்சுருக்காங்க, தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் தான் வச்சுருக்கிறாங்க. எல்லாத்தையுமே இந்தியாவிலேயே இல்லாதவாறு தமிழ்நாடுன்னு பேர் வச்சவன் உன் பாட்டை, திராவிட பாட்டை. அப்போ அவங்கள்ட்ட கற்றுக்கிறதுக்கு தான் விஷயம் இருக்கே தவிர இவர் சொல்கிற மாதிரி கழிவு ஊத்துறது என்பது வந்துட்டு ஒரு ஆரிய பார்ப்பனிய அடிவருடித்தனம்.
காசை கள்ளத்தனமாக வாங்கிக்கிட்டு கூவுற செயல் தான் Seeman செய்கிற செயல், வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை இப்படி சொல்கிறீங்க, ஆனாலும் இந்த ஆயிரம் ரூபாங்கிறது ஒரு பிச்சை, பிச்சை கையேந்த வைக்கிறதா திராவிட மாடல் அப்படின்றார்ல.
பிச்சையில் இப்போ உனக்கு என்ன பெருமை வேண்டி கிடக்கு? நான் வந்துட்டு என்னை ஆயிரக்கணக்கான பெண்கள் ஆதரிக்கிறாங்க, ஆயிரக்கணக்கில் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா நீ தமிழ் தேசியத்தை பேசி ஏமாத்துற. பெண்களை நான் ஐம்பது சதவீதம் நிறுத்தி அவர்களை நான் வந்துட்டு பெண் உரிமையை காத்துட்டேன்னு சொல்லி ஏமாத்துற. கிட்ட வந்தாதான் தெரியுது நீ பிசுறு மசுருன்னு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்றது. பெண்களை பிசுறு மசுருன்னு பேசிக்கிற தரந்தாழ்ந்த ஆள் நீன்றது கிட்ட வந்தாதான் தெரியுது. தெரிகிற வரைக்கும் பெண்களை ஆதரிக்க தான் செய்வாங்க. உன்னை ஆயிரக்கணக்கில் ஆதரிக்கிறாங்க. திமுகவையும் அதிமுகவையும் கோடிக்கணக்கில் ஆதரிக்கிறான், லட்சக்கணக்கில் ஆதரிக்கிறான். உனக்கு ஒரு தராதரமே கிடையாது. இன்னும் நீ உன்னை இந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு தலைமையாக நிரூபிச்சுக்கிறதுக்கு உனக்கு அரசியலும் கிடையாது, அருகதையும் கிடையாது. சரியா? அப்போ இந்த லெவலில் இருந்துக்கிட்டு அதுக்கு நான் தான் காரணம்னா என்ன? நீ பிச்சை காசுன்னு சொல்லிட்டு அந்த பிச்சை காசையே ஏன் பெருமையாக பேசுகிற? நீ எடுக்கிறது பிச்சை, அதில் என்ன பெருமை வேண்டி கிடக்கு? ரைட்டா? அப்போ ஏன் பிச்சைக்கு போட்டிக்கு போகிற? ஏன்னா ஒரு எல்லை இல்லையா, எதில் தான் இல்லையா? அப்போ Seeman வந்துட்டு ஒரு தரந்தாழ்ந்த அரசியல்வாதி. அது மட்டும் இல்லைங்க, Seeman உடைய கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதுப்பணக்கார அரசியல் சக்திகள் வந்திருக்கான் நிறைய பேர்.
ம்
குறுக்குழியில் சம்பாரிச்சவன், குவாரியில் சம்பாரிச்சவன், சாராயத்தில் சம்பாரிச்சவன், ரியல் எஸ்டேட்டில் சம்பாரிச்சவன், எல்லா சாதிகள்லையும் இப்போ பரவலாக இருக்கிறான், இடைத்தட்டு சாதிகள். இவனுக்கெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு தேவை. அதிமுக திமுகவில் போய் பதவிகள் அடையணும்னா நீண்ட வரிசை இருக்காங்க. அப்போ உடனடியாக அவனுக்கு ஒரு அடையாளம் வேணும்னா இந்த புது பணக்காரன் போகிறான், குறுக்கோளில் சம்பாரிச்சவன் போகிறான், நாம் தமிழர் போகிறான். இன்னைக்கு அவனுக்கு தான் முக்கியத்துவம், அவனுக்கு தான் பதவி பொறுப்பு. தமிழ் தேசியம்னு நம்பி ஏமாந்து உழைச்சான் பார்த்தாங்களே, அவனை பூரா தூக்கி தெருவில் போட்டாங்க. ரைட்டா? அப்போ இந்த மாதிரி புது பணக்கார முதலாளித்துவ கும்பல். இவர் வைகுந்தர் தத்துவம் பேசுவார், வைகுந்தராஜன்ட்ட வணக்கம் போடுவார்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், குவாரி கொள்ளை, குவாரி கொள்ளை, குவாரி கொள்ளை, குவாரி கொள்ளை.
அப்படியே சமரசம் ஆகுன்றீங்க?
யார் கொள்ளை அடிக்கிறா உனக்கு தெரியும்? பேசு ஆம்பளை, பேரை சொல்லு, பேரை சொல்லு நேரா, எவன் கொள்ளை அடிக்கிறான்னு பேரை சொல்லு நீங்கள் முதல்ல. அப்போ கட்டிங் வாங்குறதுக்கு இந்த கூவுறது இதெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு தெரியாமல் இல்லை. அப்போ Seeman உடைய தரம் இவ்வளோ இவ்வளோதான்.
இல்லை, தொடர்ந்து பேச மட்டும் இல்லை, கலைஞரை திட்டுவது கூட என்ன சொல்லுவாங்கன்னா, கலைஞரை அண்ணா நாகரிகம் பேச சொல்கிறதான அநாகரிகம். அவர் பேசின பேச்சை நீ எல்லாம் கேட்டேனாக்கா எந்த அக்கா தான் கூட அந்த வீடியோ ஆடியோ அனுப்ப முடியாங்கிறாரே.
கலைஞரை திட்டுனா அரசியலும் பண்ணலாம், சரியா? ஐம்பது நாளில் பெயில் வாங்கிட்டு வந்துடலாம், சரியா? நீங்கள் ஆரிய பார்ப்பனிய கும்பலையும் மோடியும் அமித்ஷாவையும் இலக்கா வச்சு வேலை பார்த்தா என்ன ஏழை போகணும், வருஷ கணக்கில் உள்ளே கிடக்கணும். அதுக்குள்ளே இந்த அடவு போட்ட காசை பூரா இங்கே இருக்கிறவன் பிடிங்கிட்டு போயிடுவான். அதுதான் இன்றைக்கி நிலவரம் இல்லையா? அதனால தெளிவாக அவர் கலைஞரை சிங்கிள் அவுட் பண்ணுறாரு. ஈஸி எளித எளிய இலக்கை பயன்படுத்தி தன்னுடைய தடித்த அரசியல் தோலை காப்பாற்றிக்கிறதுக்காக Seeman செய்யக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குறுக்குவழி அரசியல் தான் கலைஞர் எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு இதெல்லாம். அது ஏன் தைரியமாக ஆரிய பார்ப்பனிய அணியில் ஆரிய பார்ப்பனியர்களை எதிர்த்து நில்லு, மோடி ஜண்டாவை எதிர்த்து நில்லு, தெய்வ பிறவிகளையும் ஜண்டாவை எதிர்த்து நில்லு, கடுமையாக அரசியல் பண்ணு. தமிழ்நாட்டு மக்கள் இந்த தேர்தலில் கூட பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பாஜகவை எவ்வளவு கடுமையாக வெறுத்து ஒதுக்குறான்னு தெரியும். அதனுடைய எதிர்வினையாகத்தான் இன்னைக்கு திமுகவுக்கும் இதுக்கும் பெரிய ஆதரவு கொடுத்துருக்கான்னு தெரியும். தமிழ்நாட்டு மக்களுடைய எதிரி, தமிழ்நாட்டு மக்கள் உனக்கு சொல்லிட்டான் அவன் எதிரி யாருன்னு. அப்போ நீங்கள் திரும்ப திரும்ப கலைஞர் கலைஞர் நான் எதிர்க்கிறேன், திராவிட, அப்போ நீ பக்கா கைக்கூலி அப்படின்றத தெளிவாக காட்டுற விஷயமா அது இருக்கு.
இல்லை, கலைஞர் வந்து ஆபாசமாக பேசுற மாதிரி சொல்கிறாரு.
ஆமாம், கலைஞர் பேசினார்னா எதிரிகளை பேசினாரு. நீ நீ சகோதரர்களை, நீ சகோதர சகோதரிகளை பேசுறிய, பிசுறு மசுறு உசுறுன்ற, இது என்ன பேச்சு?
இல்லை, அசிங்க அசிங்கமாக இவர் மாதிரி பேச இவர் மாதிரி பேசுற. அது எங்களுக்குள்ள சண்டைன்றால, அது எங்களுக்குள்ள நாங்கள் ஆயிரம் அடிச்சுக்குவோம் கூடிக்குவோம், நீங்கள் யாருன்றார்ல
யாரை பேசுறார்? என்ன நீ நீயும் காலிய ஒரு ரத்தமா ஒரே குடும்பத்தில் பிறந்தீங்களா? சொத்தை பகிர்ந்து கொடுத்துருவியா நீ? ஆ, சொத்தை பகிர்ந்து கொடுத்துருவியா காளியம்மாவுக்கு? என்ன பிராடுத்தனம் பண்ணுறியா நீ? உனக்கு ஒரு நாளைக்கு இந்த நீ இன்னைக்கு யாரையெல்லாம் பிசுறுன்னு சொல்கிறியோ அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து விஜயலட்சுமி பின்னால் தொடப்பக்கட்டை நாயேன்னு சொல்லிட்டு தொடப்பக்கட்டையோடு வரப்போகிறாங்க. இதுதான் உனக்கு நடக்க போகுது. விஜயலட்சுமி வச்ச டைட்டில் தான் உன்னுடைய ஆபாச அரசியலுக்கு சரியான எதிரடி. தொடப்பக்கட்ட நாயே அப்படின்றத விஜயலட்சுமி வச்ச டைட்டில். அந்த டைட்டில் தான் இதை ஒரு வகையில் தமிழ்நாட்டு பெண்களினுடைய பதில் வார்த்தையாகவே எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ற என்னுடைய பரிந்துரை.
சொல்கிறீங்க. இதே போல் இப்போ இல்லை, நீங்கள் நீங்கள் ஏதோ தெரிஞ்ச தெரியாமலோ வந்து அவரை சாதியவாதி மாதிரி கட்டமைக்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே சாதியவாதியாக இப்போ Ranjith படத்தை பார்த்துருப்பீங்க, Kavundapalayam. அந்த படத்தை வந்து சொல்கிறாரு, ஆணவ கொலை வந்து அது வந்து கொலை இல்லை, வன்மம் நினைக்காதீங்க, அது ஒரு அக்கறைங்கிறாரு. அதை பிரித்து பார்க்காம Seeman அவரோட சேர்க்குறது சரியான்றேன்.
Ranjith அக்கறைன்னு சொல்கிறாரு, Seeman குடிப்பெருமைன்னு சொல்கிறாரு.
ம், ரெண்டையும் ஒப்பிடு சரியாங்க.
ரெண்டையும் ஒப்பிடத்தானே வேணும். அதாவதுங்க, அக்கறைனா Ranjith சொல்கிறது என்னென்னா, அக்கறைன்னா என்ன அக்கறை? சாதி அக்கறை. வேற என்ன அக்கறை இருக்குது அதுல? அந்த அக்கறையில் என்ன அக்கறை இருக்குது? சாதி அக்கறை. குடிப்பெருமையில் என்ன இருக்குது? சாதிய ஆணவம். அதை நான் தமிழ் படுத்து குடிப்பெருமைன்னு சொல்லுவேன். நல்லா இருக்கா அவன் மொழிபெயர்ப்பு? செருப்பு கொட்டி வாயில் அடித்தா அப்படின்றத காலனியை கொண்டு வாயை துடைத்தார்னு சொல்லுவீங்களா நீங்கள்? மொழிபெயர்க்கலாம், மொழிபெயர்க்கலாம், அறிஞ்சொரு பொருள்லாம் எழுதலாம். செருப்பு கொண்டு வாயில் அடித்தான் அப்படின்னு சொல்கிறத காலனியை கொண்டு வாயில் தட்டினாருன்னு சொல்லலாம். அப்போ அந்த கதையாவில் இருக்குது.
இல்லை, இப்போ Ranjith சொல்கிறத எப்படி எடுத்துக்கிறது?
அதான் Ranjith அப்பட்டமான சாதியவாதங்க. சாதியவாதிகள் சொல்லக்கூடிய வார்த்தை தான் அது. கொண்டு விட்டு அக்கறைன்னு சொல்லுவான். அக்கறைன்னா ஜெயிலில் போயிருடா, அதுக்கு தாண்டா சட்டப்படி அந்த அக்கறைக்கு பேர் ஆணவ கொலை, நீ ஜெயிலில் போயிருடான்னு சொல்கிறது தான் அதனுடைய அரசியல்.
நாடக கால நாடக காதலை நீங்கள் வந்து செய்யாமல் திருந்திக்கணும், இல்லைன்னா வால் எடுப்போம்னு சொல்லி அந்த படத்தை பார்த்த இளைஞர்கள் பேசுகிறாங்கல்ல.
ஏங்க இவனுக்கு காதல் எதுக்கு செய்கிறோம், கல்யாணம் எதுக்கு செய்கிறோம்னு இவன் தெரியாத ஆளுக்கு தாங்க. இவன் பூரா முட்டா பசங்க, படிக்காதவங்க, கிராமத்தில் இருந்துக்கிட்டு வெட்டி நியாயம் பேசுகிற மூட நம்பிக்கை உள்ளவன், சரிங்களா? இந்த கருங்காலி மாலை போட்டு தெரியக்கூடிய முட்டா பசங்க, சரிங்களா? இவன் வந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் கோட்பாட்டு விளக்கம் கொடுக்குறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு பேசினோம்னா நம்ம கிறுக்கு பயல்களாயிரும். அதனால் வந்துட்டு இவங்க இவனுக்கு காதல்னா என்னன்னு தெரியாது, அவன் காதலிச்சிருந்தாலும் தெரியுது. இவன் பூரா பதினஞ்சு வயசில் கல்யாணம், இவன் எந்த பரம்பரையை சேர்ந்தவன்னா பத்து வயசு பதினஞ்சு வயசில் கல்யாணம் முடித்த பரம்பரையை சேர்ந்தவன். அவனுக்கு காதல்னா என்னன்னு தெரியும், கல்யாணத்தில்னா என்னன்னு தெரியும். எம் ஆர் ராதா சொன்ன மாதிரி இந்திய நாட்டில் நிறைய பயலுக்கு கல்யாணம் எதுக்கு முடிக்கிறோம்னே தெரியாது. இப்படி பயலுகள்கிட்ட போய் நீங்கள் அவன் அக்கறைன்னு சொன்னான்னா அதுக்கு பேர் என்னன்னு விளக்கம் வேறு, அறிஞ்சொரு பொருள் வேறு தேடணுமா? இந்த செருப்பு விளக்கம் தான் அதுக்கும்.
திரும்ப கார்த்திக் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணன் பிசுறுன்னு பேசுறதும் மசுருன்னு பேசுறதும் கோத்தான் பேசுறதும் கொம்பான் பேசுறதும் எல்லாமே ஒரு அரைச்சீற்றம்ன்றாருல,
அரைச்சிட்டோம்னா தொடப்பக்கட்ட நாயும் அரைச்சிட்டோம் தான். அதான் நான் சொல்கிறேன், இந்த அரைச்சிட்டம் உங்களுக்கு எதிராக தொடப்பக்கட்ட நாயேன்னு வர ஆரம்பிச்சிருக்கு. நீ இப்போ பிசுறுன்னு பேசின கோபம் பூரா ஒன்றா சேர்ந்து மொத்தமாக தமிழ்நாட்டிலேருந்து பெண்கள் மத்தியில் தொடப்பக்கட்ட நாயே தொடப்பக்கட்ட நாயேன்னு வரும். அது இடும்பவன கார்த்திக்கும் சேரும்.
அவரும் செய்ய முடியுங்களா?
ஆமாம், இல்லை எவனெல்லாம் பிசுற ஆதரிக்கிறானோ அவனுக்கு பூரா தொடப்பக்கட்ட நாயே சேரும்ன்றேன்.
இல்லை, இன்னொன்று நேற்று ஒன்று
விஜயலட்சுமி வச்ச டைட்டில் ஒரு பெண் தானே அவங்களும், தொடப்பக்கட்ட நாயேன்னு வச்சுருக்காங்க.
ம்
அது நல்லா இருக்கு, பொருத்தமாக இருக்குது.
இல்லை, இதை தாண்டி நேற்று இன்னொன்று பேசியிருக்காரு. டேய், எனக்கு இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, நான் துணிஞ்சேன்னா நல்லா, நீ என்ன நீ ஒரு ஐம்பது நாள் உள்ளே வைப்பியா? உள்ளே வைப்ப ஐம்பது நாளாக ஒரு மாதமா ஆறு மாதமா எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. உள்ளே போயிட்டு வெளியே வந்து வச்சுக்க உங்களை கொல்லாமல் விட மாட்டேங்கிறாரு.
இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா? அதை உன் தம்பிகளை சொல்ல சொல்லு.
ம்
அண்ணன் போட்டு அடப்பை போட்டு வச்சிருக்கிறாரு. கல்யாணத்தின் மூலமாக அடப்பப்பட்ட களவாணி பயணி.
தமிழீழ பெண்ணை தான் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்லி மேடையில் பேசி ஏமா அப்பாவி ரசிகர்களை திரட்டிக்கிட்டு கடைசியில் கல்யாணத்தில் பொருள் அடைவதற்காக திட்டமிட்டு உன்னை அரசியலுக்கு எதிராக, அரசியலில் நேர்மையாக இருக்கிறவன், அதாவதுங்க பாசிஸ்டுக்கு கூட ஒரு நேர்மை உண்டு, அந்த நேர்மை கூட இல்லாமல் திருட்டுத்தனமாக காசை குறி வச்சு கல்யாணம் பண்ண திருட்டு பயணி,
நீங்க அப்படி பேச சரியா
ரைட்டா? ஆமாம், நீ பணக்கார மகன் தான் நான் அவங்கள கல்யாணம் முடிச்சிருக்கிற. கயல்விழி எது கல்யாணம் முடிச்ச நீ? காதல் வயப்பட்டு கல்யாணம் முடிச்சியா? அவங்க தமிழ் தேசிய போராளியா, புரட்சி பெண்ணா? இல்லை ஈழத்தில் போகிற தலைமை தாங்கிட்டு கைகால் இழந்து வந்த ஈழத்தமிழச்சியா? இல்லை அகதியாக வந்த தமிழச்சியா? இல்லை ஒடுக்கப்பட்ட தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட சாதிகளில் கடைசியாக இருக்க கடைக்கோட்டி தமிழச்சியில் ஒருத்திய கல்யாணம் முடிச்சியா? என்னடா ஃப்ராடு பண்ணுறீங்க? ரைட்டா? அப்போ திருட்டுத்தனமாக திட்டம் போட்டு கல்யாணம் முடித்த களவாணி பையன் இழப்பதற்கு ஒன்றுமில்லைன்னு சொல்கிறது அயோக்கியத்தனமான அரசியல். இழப்பதற்கு ஒன்றுமில்லை, அடைவதற்கு ஒரு உலகம் இருக்குன்னு சொன்னவன் கம்யூனிஸ்ட்டு. அவன் முழக்கத்தை எடுத்துட்டு ஹிட்லர் போன்ற பாசிச கோழைகளை, பாசிச தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்த கீழ்த்தரமான கோழைகளை ஆதரிக்கக்கூடிய அயோக்கிய பையன் நீ சொல்லக்கூடாது. லெனினை சரிச்சிட்டாங்களா ரஷ்யாவில் மாஸ்கோவில்?
சொல்றாரு, அதே மாதிரி இங்கேயும்
பங்களாதேஷில் முஜிபுர் ரஹ்மான் சிலையை அடித்து தகர்த்துட்டாங்களாம். ஹிட்லர் ஒன்று சொல்லியிருக்கான்னு வசனம் பேசுகிறேன். ஏண்டா ஹிட்லரு செருப்படி வாங்கி, சரியா, தன்னை வந்துட்டு ஒரு போரில் நேர்மையாக நின்று நெஞ்ச காட்ட துப்பு இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்த கோழை நாய், அவனை ஆதரிக்கிற நீ நீ லெனினை பற்றி பேசுறதுக்கும் முஜிபுர் ரஹ்மான் பேசுறதுக்கும் உனக்கு என்ன அருகதை இருக்குன்னு நான் கேட்கிறேன். ரெண்டாவது விஷயம், அது ஹிட்லராக இருக்கட்டும் முசோலினியா இருக்கட்டும், முசோலினியை தெருநாய் மாதிரி அடித்து தூக்குல தொங்க விட்டான் பொதுமக்கள். உனக்கு அதான் நடக்க போகுது.
என்ன சார் அவரையும் இவரையும் ஒப்புறீங்களா?
திருட்டு பய திருட்டு பய ஏமாத்துறவன், இந்த மாதிரி சண்டித்தனம் பண்ணுறவனுக்கெல்லாம் என்ன நடக்குமோ அதான் நடக்கும். நீ யார் பாசிச பாசிஸ்டுகளுடைய பாசிஸ்டுகளுக்கு ஏவல் நாய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக தெரிகிற உனக்கு வந்துட்டு இதே மாதிரியான ஒரு நிலைமை தான் அவங்க கையால் நேரம் போகுது. அப்படி இல்லைன்னா நீ இந்த பிசுறு மசுருன்னு பேசிட்டு தர்ற மாதிரி அவங்களால ஒரு நாளைக்கு உனக்கு நடக்கும். தொடப்பக்கட்ட நாய் நிலைமை தான் உனக்கு நடக்க போகுது. அப்போ உனக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் திருட்டுத்தனமாக ஈழத்தமிழ்கிட்ட ஏமாற்றி வாங்கின காசு எங்கே இருக்குது? வச்சிருக்க நீன்னு உன் தம்பி புறான்னு சொல்கிறேன். நீ வசூல் பண்ணுறதுக்கு கணக்கே கிடையாதுன்னு உன் தம்பி புறான்னு சொல்கிறேன். இப்போ உங்களுக்குள்ள பிரச்சனையே அந்த காசை பிரிச்சுக்கிற சண்டை தான். வைகுந்தனம் சொல்லிட்டு வைகுந்தராஜன் வீட்டில் போய் நிற்கிற இல்லையா? நீ இந்த சாராய முதலாளிகள்கிட்ட பூரா தனித்தனியாக என்ன டீலிங் பண்ணுறன்னு யாருக்கு தெரியும்? ரைட்டா? அப்போ நீ தமிழ்நாடு உன்னுடைய அரசியலுக்கு என்ன அடிப்படை இருக்குது? நீ பா நீ வந்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று அரசியல் பேசுறியா? இல்லை புது பணக்கார சாதிய அரசியல் பொறுக்கியல் பக்கம் நிற்கிற நீ.
தமிழ் தேசியத்துக்கு தமிழ் தேசியத்துக்காக போராடக்கூடியவன் நீ யார் பக்கம் நிற்கணும்? ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட ஏழை நடுத்தர பாட்டாளி மக்கள் பக்கம் நிற்கணுமா இல்லையா? நீ யார் யார் பக்கம் நிற்கிற? யாரை எதுக்குற? ஆரிய பார்ப்பனிய முதலாளித்துவம் இன்னைக்கு ஆட்சியில் இருக்குடா அயோக்கிய நாயே. ஆரிய பார்ப்பனிய முதலாளித்துவம் ஆட்சியில் இருக்கு. யாரை எதுக்குற நீ? யாருக்கு எதிராக நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? தரகு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற. அப்ப நீயும் வந்துட்டு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றது பச்சை அயோக்கியத்தனம், பொய்.
இல்லை, அதை மீறி இன்னொன்று சொல்கிறாரு.
உன்கிட்ட உண்மையிலேயே இழப்பதற்கு நிறைய இருக்கு. அதை நான் வரிசையாக சொல்றேன். பொய் இருக்கு, திருட்டுத்தனம் இருக்கு, சரியா, தடிச்ச சொரணையற்ற கோமாளித்தனம் இருக்கு. இதெல்லாம் இழப்பதற்கு, இதெல்லாம் முதல்ல இழந்துட்டு வந்தீங்கன்னா தான் கொஞ்சமாச்சும் உருப்படுவ தமிழ்நாட்டு அரசியலில்.
இல்லை, அவர் அதை மட்டும் சொல்லலை, அந்த சிலையில மட்டும் சொல்லலை, தமிழ்நாட்டில் அதே போல் பெரியார், கலைஞர், எல்லா அண்ணா சிலை எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்குன்ற துணியில தானே அவர் பேசுகிறார். அதை
அதான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய டார்கெட்டு, இலக்கு என்பது முழுக்க முழுக்க ஆரிய பார்ப்பனிய அடிவருடிகளுக்கு. அப்போ உங்களுக்கு பெரியார், அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் வரைக்கும் எரியுது. அப்போ அவர்களை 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 நோக்கி பேசுவது, அவர்களை நோக்கி பேசுனா ஒரு ரிமாண்ட் ஆகிட்டு வந்துடலாம். அங்கே பேசுனா என்ஐஏல உள்ள போடுவான் இல்லையா? பெரிய வழக்கெல்லாம் யூ யூஏபிஏ மாதிரியான வழக்குகளில் போட்டு உள்ளே போடுவான். முடிஞ்சால் தூக்கிட்டு போய் திகார் ஜெயிலில் போட்டுருவான். சரியா? அப்போ சொத்தெல்லாம் யார் காப்பாற்றுறது? மகனை ஐசிஐசியில் படிக்க வைக்கிறாரு, இன்டர்நேஷ்னல் பள்ளியில் படிக்க வைக்கிறாரு. கேட்டால் தமிழ்நாட்டில் ஒரு பள்ளிக்கூடம் கூட தமிழ் தமிழ் பள்ளியே இல்லையான்னு பொய் பொய் பேசுறது, ஃப்ராடுத்தனம் பண்ணுறது. இதை தவிர உங்ககிட்ட என்ன இருக்குது? வர வர குடி வெறுத்து போச்சு, போதையில் உளறி கொட்டுற, அதை மேடையில் ஓவராக பேசுகிற, இதெல்லாம் நிறுத்திக்க Seeman, உருப்பிட போகிறதில்ல நீ. சரியா? தமிழ் தேசியத்தை இழிவுபடுத்தாதே. இன்னைக்கு ஈழத்தமிழர்லாம் வெளிப்படைஞ்சிட்டாங்க. இந்த தமிழ்நாட்டில் ஆமக்கரியான் பேசி ஈழ அரசியலை இழிவுபடுத்திட்டு வர்றான், தேசிய தலைவர் பிரபாகரன் பேரை அசிங்கப்படுத்துகிறான் அப்படின்னு ஈழத்தமிழர் பூரா இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி இழிவுபடுத்தல்களை நிறுத்திக்கிட்டு தவ தயவு செய்து இந்த தமிழ் தேசியம்ன்ற அரசியலை கைவிட்டு அது நல்லது. தமிழ் தேசியம் ரொம்ப பாவம். அது திராவிட வழி வந்தது. இன்னைக்கு அது வந்துட்டு திராவிடத்தின் பின்னணியில் ரொம்ப உறுதியாக, பகுத்தறிவாக, முற்போக்காக பல விஷயங்களில் நிற்கிது. இந்தியாவுக்கே வழிகாட்டுது. ராகுல் காந்தி எடுத்துகிட்டு போய் டெல்லியில் பேசிக்கிட்டு இருக்கார். நூறு விதத்தில் பொருளாதாரத்தில் வளர்ச்சி கண்டிருக்கு, கல்வியில் வளர்ச்சி கண்டிருக்கு, மருத்துவத்தில் வளர்ச்சி கண்டிருக்கு. உங்கள் ஒப்பனா வந்து வளர்த்தேன் அப்ப
அப்ப பிச்சை எடுக்க வைத்த வச்சோம்னு சொல்றாரு.
எது அதான் சொல்றேன், உங்க ஒப்பனா வந்து வளர்த்தேன்னு நான் கேட்குறேன்.
திராவிடம் பிச்சை எடுக்க வைத்தது.
உங்க ஒப்பன் தான் வளர்த்தேன், அவன் திராவிட தகப்பன், அதன் வழி வந்த தமிழ் தகப்பன், சரியா? அவன் தான் வளர்த்து வச்சிருக்கிறான். அதனால மூடிக்கிட்டு வேற ஏதாவது வேலை இருந்தால் போய் பாருங்க. நல்ல சினிமா எடுக்கவாச்சும் பாரு, நல்ல காமெடி உனக்கு வருது, அல்லது காமெடி ஷோ காமெடியாக ஒரு சினிமா எடுக்கவாச்சும் ட்ரை பண்ணலான்னு சொல்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.